எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சஹாபி தான் ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் இந்த துல்காதா மாதத்திலே தான் இறையடி சேர்ந்தார்கள். அவர்கள் நினைவுபடுத்தப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த துல்காதா மாதம். பூனையின் மீது ரொம்ப பிரியம் வைத்த காரணத்தினால அவங்களோட உண்மையான பெயர் அப்துல் ரஹ்மான் என்பதே மறைந்து அபூ ஹுரைரா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செல்ல பெயராக அவங்களுக்கு வச்சாங்க. அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானிலே மிதக்கும் நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களை யாரை நீங்கள் பின்பற்றினாலும் ஒரு நாளும் வழி தவற மாட்டீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் தபவு தாபிஈன்கள் இமாம்கள் அவுலியாக்கள் மஷாயிஹ்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே ஸலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடேற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறையில்லமாம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்த்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே நாலு மாதங்களை சங்கையான மாதங்கள் என்று நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். இறைவன் படைத்த மாதங்கள் பன்னிரண்டு. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதுல நாலு மாதம் சங்கையான மாதம். அதுல மூன்று மாதங்கள் தொடராக வரும். அந்த தொடரான மூன்று மாதங்களில் முதலாவது மாதம் தான் துல்கஅதா மாதம், நாங்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய மாதம். இதைத் தொடர்ந்து துல் ஹஜ் மாதம், அதை தொடர்ந்து முஹர்ரம் மாதம். இந்த மூன்று மாதங்களும் சங்கையான மாதங்கள்.
ஒரு மாதம் தனித்து வரும், அது ரஜபுடைய மாதம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்படிப்பட்ட சங்கையான இந்த துல்காதா மாதத்தினுடைய சிறப்புகளையும் மகத்துவங்களும் நிறைய அமைந்திருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்த உம்ராக்கள் அத்தனையும் இந்த துல்காதா மாதத்தில் என்று பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போன்று நிறைய நல்லோர்கள் சாலிஹீன்கள் நினைவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றவர்கள் ஸெய்யிதினா அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், ஹதீஸ் கலையில் அமீருல் முஃமினீன் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர். நீங்க எந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்த்தாலும் சரி, நீங்கள் யாருமே எந்த சஹாபியினுடைய பெயர் தெரியாவிட்டாலும் இவர்களுடைய பெயர் அனைவருக்குமே தெரிந்தவர்களாக இருக்கும். பொதுவாக நாலு ஹலீஃபாக்களுடைய பேர் எல்லாருக்கும் தெரியும். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நாலு பேரை எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு சஹாபியினுடைய பெயரை சொல்லுங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சஹாபி தான் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் இந்த துல்காதா மாதத்திலே தான் இறையடி சேர்ந்தார்கள். அவர்கள் நினைவுபடுத்தப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த துல்காதா மாதம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பெயர் இஸ்லாத்துக்கு வர முன்னால அப்து ஷம்ஸ் என்று அவர்களுடைய பெயர். அப்து ஷம்ஸ் என்று சொன்னா சந்திர சூரியனுடைய அடிமை என்பது கருத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால் அவர்களுடைய பெயரை மாற்றினார்கள், அப்துர் ரஹ்மான் என்று பெயரை சூட்டினாங்க. சில ரிவாயத்துகளில் அப்துல்லா என்ற பெயரும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்றும் இருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் யமன் நாட்டை சார்ந்தவங்க. யமன் நாட்டுக்கு இஸ்லாம் பரவுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் தான் துஃபைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவங்க பெரிய கவிஞராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் மக்காவுக்கு வருவார்கள், மதீனாவுக்கு செல்வார்கள், வியாபாரத்தில் போகக்கூடிய ஒரு மனிதர், பெரிய கவிஞர். இப்படி மக்காவுக்கு வந்த நேரத்தில் இந்த துஃபைல் இப்னு அம்ர் வந்து அவருடைய சகாக்கள், அந்த வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள், அன்றைய காலத்தில் வாழ்ந்த குறைஷிகள் சொன்னாங்க, இந்த ஊரில் ஒரு முஹம்மத் என்ற ஒருவர் வந்திருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் சில வார்த்தைகளை ஓதுவார்கள், சொல்லுவார்கள், அது இறைவாக்கியம் என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
அவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள் சூனியத்தை போல மாறிவிடுகிறார்கள். நீங்கள் ஒரு பெரிய கவிஞராச்சு இல்லையா, நீங்க கூட அவருடைய பேச்சை கேட்டா மாறிவிடுவீர்கள். எனவே நீங்க வந்து காதுக்குள்ள பஞ்சை அடைத்து கொண்டுதான் இந்த ஊருக்குள்ள வரம் வர வேண்டும் என்று சொன்னாங்க. இந்த நேரத்தில் இந்த துஃபைல் இப்னு அம்ர் இந்த மக்களுடைய குறைஷிகளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு காதுல பஞ்சு அடைச்சுக்கிட்டு தான் போவாங்களாம் ரோட்ல எல்லாம். ஒரு நாள் அவருக்கு பஞ்சு வைக்கிறதுக்கு மறந்து போச்சு. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புனித காபாவில் உட்கார்ந்து கொண்டு குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆனுக்கு ஒரு மிக பெரும் ஒரு பலத்தை வைத்திருக்கிறான். என்ன பலம் என்று சொன்னால், குர்ஆனை பார்த்தாலும் நன்மை, கேட்டாலும் நன்மை, அந்த குர்ஆனுடைய வசனங்களை சிந்திக்கின்ற பொழுது நன்மை கிடைக்கும். இப்ப குர்ஆனை வந்து நாங்க போட்டுட்டு இன்னொரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது. உதாரணத்துக்கு வந்து சில பேர்கள் இப்படி செய்வாங்க, வீட்டில் குர்ஆன் ஷரீஃபை வந்து ரேடியோக்கள்ல அல்லது யூடியூபுகள்ல இப்படி போட்டு வைப்பாங்க. சூரத்துல் பக்கரா வீட்டுக்கு பரக்கத்து தானே அப்படின்னு போட்டு வைப்பாங்க. இப்படி போட்டு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கதைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி கதைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது நீங்க குர்ஆனை அவமதிப்பதற்கு சமன். குர்ஆன் போட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த குர்ஆனை காது கொடுத்து கேட்கணும், அப்படி இல்லைன்னா ஆஃப் பண்ணிடணும். இன்னொரு ஆள் வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா, குர்ஆனை போட்டு வச்சு போட்டு பேசிக்கிட்டு இருக்கணும்லாம் கூடாது. நீங்க பக்கரா சூரத்து போடுறது வந்து என்னதுக்கு, அல்லது ஓதுறது வைக்கிறது என்னதுக்கு, உங்களோட வீட்டுல ஷைத்தான் வரக்கூடாது, சூனியங்கள் செய்வினைகள் படக்கூடாது, அல்லாஹுடைய கலாம் ஓதப்படணும், நல்ல பரக்கத்தாக இருக்கணும்னு நினைப்புல ஓதுறீங்க, போடுறீங்க. ஆனா அதை போட்டுட்டு நீங்க இன்னொரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதுக்கு காது கொடுக்காம இருந்தீங்கன்னு சொன்னா, அந்த குர்ஆனை மதிக்கலைன்னு சொன்னா உள்ள முசீபத்து எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்துடும். அதுக்கு பின்னால நாங்க குர்ஆன் ஓத வச்சோமே, பக்கரா ஓத வச்சோமே, ஆஹ் என்ன வீட்டுல இன்னும் தரித்திரியம் தான் இருக்குன்னு சொன்னா நீங்க அந்த குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை மரியாதையை கொடுக்கல, அதனால ஏற்பட்ட விளைவு. எனவே ஒன்றை நாங்க செய்யறதாக இருந்தால் அதற்கு நாங்க முதலாவதாக கண்ணியம் கொடுத்து அதை செவிமடுக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அதை செய்யக்கூடாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கிட்டு இருக்கின்ற பொழுது இந்த துஃபைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி அவர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. அவங்க பாதையில போறாங்க, குர்ஆன் ஷரீஃப் அவங்களோட காதுல விழுகுது. காதுல விழுந்தத்தோடு அவங்கள ஏற்கனவே ஒரு கவிஞராக இருந்தாங்க இல்லையா, அதனால அவங்க கவிஞர் என்ற முறையில் அந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்க்கிறாங்க. நிறைய அழகிய வார்த்தைகளும் நல்ல உபதேசங்களுமாக இருக்கு. உடனே அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அண்மித்து அவர்களிடத்தில் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆனினால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர்கள் தான் இந்த துஃபைல் இப்னு அம்ர் என்று சொல்லக்கூடிய சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. பின்னால் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களோட ஊர் யமன், நாங்கள் அந்த யமனுக்கு போய் இந்த இஸ்லாத்த மக்களுக்கு மத்தியில நான் எடுத்து சொல்றேன், எங்களோட குடும்பத்து மக்கள் எல்லாம் இதை கேட்பாங்க, அவங்களும் இஸ்லாத்துக்குள்ள நுழைவாங்க என்ற ஒரு நல்ல எண்ணம் வைத்திருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். அவர்களுடைய குடும்ப தௌஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம், அந்த தௌஸ் கோத்திரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் இஸ்லாத்துக்குள்ளேயும் நுழைஞ்சாங்க. அப்படி நுழைந்தவர்களில் ஒருவர் தான் ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த கோத்திரத்தை சார்ந்தவங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஊருக்குள்ள ஒரு அப்பாவி இருப்பாங்க என்று சொல்லி, அவங்க எந்த வேலை வெட்டிக்குமே சரியாக என்ன செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடிய அந்த நிலைமையில இருக்க மாட்டாங்க. ஊர்ல ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தா செஞ்சுக்கிட்டு அப்படியே ரோட்டை வலம் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ஊடு ஊடா போய்த்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பாங்களே சில பேர்கள். அந்த மாதிரி ஒரு நிலையில் அந்த காலத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருந்தாங்க. எந்த அளவுன்னு சொன்னா, அவங்க ஒரு பெண்ணுக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, எங்கேயாவது அவங்க திருமண வீட்டுகளுக்கு போனால் அல்லது வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனா இவங்களை வச்சு பாட்டு படிக்க வைப்பாங்க. அப்படி இல்லாட்டி விறகு எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி விறகு கொண்டு வர வைப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து வைப்பாங்க. அந்த ஊருக்குள்ள ஒரு அப்பாவி என்று சொல்லுவாங்க. அந்த அப்பாவி குணத்தில் இருக்கக்கூடியவங்க தான் ஸெய்யிதினா அபூ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கின்ற பொழுது யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு கொண்டுவாங்க. ரொம்ப ஏழையான சஹாபி. இப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஹைபர் யுத்தம் நடைபெறுகிறது. ஹைபர் யுத்தம் நடைபெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இது ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டில் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்குள்ள, அவங்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றும் ஒரு நாலு வருஷத்துக்குள்ள தான் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்த காலம். அதுக்கு முன்ன காலம் எத்தனையோ சஹாபிகள் பல வருஷங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருந்திருக்கிறாங்க. ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருக்கின்ற காலப்பகுதி ரொம்ப குறைச்சல், ஒரு நாலு வருஷத்துக்குள்ள தான் இருக்கும். அப்ப இந்த ஹைபர் யுத்தம் நடைபெற்றுட்டு வருகின்ற பொழுதுதான் அந்த பெண் சொல்றாங்க, அபூ ஹுரைரா, இப்ப போறாங்களே ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தினுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நீங்க இங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீங்க இல்லையா, இந்த துஃபைத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க சொன்ன அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் தான். அப்படி சொன்னதுதான் மாத்திரம் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. யா ரசூலல்லாஹ், நான் உங்களோட இருந்து கொள்ளட்டுமா என்று கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதி கொடுத்தாங்க. வாங்க அபூ ஹுரைரா வாங்க என்று சொல்லி பின்னாலே முன்னாலேயுமாக அவங்கள பின்னுக்காலேயே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஏழையான சஹாபி இல்லையா, தங்குறதுக்கு வந்து பள்ளி வாசல்கள்லயே ஒரு திண்ணையில ஒரு இடத்த கொடுத்தாங்க. அதனால சொல்லுவாங்க அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லுவாங்க. மதீனாவுல கூட நீங்க இன்றைக்கும் போனா பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃப் இருக்கும். அந்த ரவுலா ஷரீஃபோட பக்கத்துல கம்பியால் அடிச்ச ஒரு இடம் ஒன்று அப்படியே ஒதுக்கி வச்சிருப்பாங்க. நிறைய பேர்கள் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து தொழுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, அந்த இடத்துக்கு ஒரு மரியாதை வைப்பாங்க. அது எந்த இடம்னு சொன்னா அஸ்ஹாபு சுஃபா அப்படின்னு சொன்னா திண்ணை தோழர்கள் வாழ்ந்த இடம்.
சில சஹாபாக்களுக்கு வந்து வீடு வாசல்கள் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஏழையான சஹாபிகள். அதனால பள்ளி வாசல்களுக்குள்ளேயே அவங்க தங்கி இருக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க. இதுல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான இடத்தை பிடிச்சவங்க. யாராவது ஏதாவது ஈச்சப்பழம் மாதிரி கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டு போட்டு இருப்பாங்க. சில நாட்கள்ல வந்து அந்த சாப்பாடும் கூட இருக்காம இருக்கும். ரெண்டு நாள் கூட பட்டினியா இருந்த வரலாறும் அவர்களுடைய வரலாறு இருக்கு. எந்த அளவு இருப்பாங்கன்னு சொன்னா பசினால அவர்கள் மயங்கி எல்லாம் கீழே விழுந்துடுவாங்களாம். ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பசியினால மயங்கி கீழே விழுந்துடுவாங்க. அந்த அளவு அவர்கள் பசியில பட்டினியில வாழ்ந்த சஹாபி. ஆனா அவங்களோட உள்ளத்துல ஒரு ஆசை இருந்துச்சு, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காலம் ரொம்பவும் பின்னுக்கு இருக்கு, அதாவது கடைசி காலகட்டம், அந்த மாதிரி கட்டத்துல தான் நான் அவங்களோட சேர்ந்திருக்கிறேன். அதனால என் வாழ்க்கையை ஃபுல்லா நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடையே கழிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை கொண்டவங்க தான் ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அடிக்கடி பசி வருகுது, அடிக்கடி எனக்கு இந்த மாதிரியான அந்த தின்றதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னுக்கு ஒரு வரலாறு ஒன்றும் அவர்கள் சொல்லப்படும். எப்படின்னு சொன்னா, ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ரொம்ப பசியில இருக்கின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்குள்ள வந்தாங்க. அபூபக்கர் நாயகத்துக்கு சலாம் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்களோட கொஞ்சம் பேச்சு கொடுத்தாங்க. ஏன்னு சொன்னா, அப்படி பேசிக்கொண்டு நிற்கிற வாக்களை கேட்பாங்க இல்லையா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களே, அப்ப ஏதாவது சாப்பாடு தருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சொன்னாங்க. அவங்க ஒன்றுமே அதை கண்டு கொள்ளல. சலாத்துக்கு பதில சொல்லி போட்டுட்டு கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு சும்மா இருந்துட்டாங்க. ரெண்டாவதாக ஸெய்யிதினா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தாங்க. அவங்களுக்கிட்டையும் சலாம் சொல்லி பார்த்தாங்க. அவங்களும் ஏதாவது ஒன்று தருவாங்களான்னு பார்த்தாங்க. சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஆளுடைய முகத்தை பார்த்தாவே அவர் என்னத்துக்கு சலாம் சொல்றாருன்னு புரிஞ்சு கொள்வாங்க. ஏனென்றா ஒரு ஆள் வந்து சலாம் சொல்ல போக்கலையே தெரியும் இவர் என்னத்துக்கு சலாம் சொல்றாரு, சலாம சலாமா சொல்றாரா இல்லாட்டி வேற ஏதாவது எதிர்பார்க்கிறாரா என்பது விளங்கிடும் இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சலாம் சொன்ன உடனே அபூ ஹுரைரா நாயகத்தை பார்த்து கேட்டாங்க, அபூ ஹுரைரா சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்ல யார சொல்லலாம், ரொம்ப பசி ஆயிக்குதுன்றாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் சொன்னாங்க, அபூ ஹுரைரா உங்களோட யார் யாரெல்லாம் பசி இருக்கிறாங்கன்னு பாருங்க, அந்த பசியாளி எல்லாத்தையும் கூட்டின்னு வாங்க, எங்க வீட்டுல கொஞ்சம் பால் இருக்குது, ஒரு டம்ளர் பால், அதை நாங்க கொடுப்போம்ன்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்கள் ஒரு பட்டாளத்தை கூட்டிக் கொண்டு போனாங்க. ஒரு டம்ளர் பால் தான். அதுல ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் சொன்னாங்க, அபூ ஹுரைரா இதை எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தர ஒருத்தரா குடிக்கிறாங்க. இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, ஈக்கிறதே ஒரு டம்ளர் பால், நானோ பசியில் ஈக்குதேன். இப்ப என்ன பசியை போக்குறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன செஞ்சாங்க, மொத்த பேருக்கும் அந்த பாலை கொடுக்குறாங்க. இப்ப என்ன செய்ய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில் இருந்த ஒவ்வொரு ஒரு சஹாபியா குடிச்சு குடிச்சு வந்தாங்க. கடைசியா பாக்குறாங்க, அவங்க குடிக்க போக்கல அந்த டம்ளர்ல அந்த பால் எவ்வளவு இருந்துச்சோ அவ்வளவு அப்படியே இருக்கு, கொஞ்சம் கூட குறையல. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அபூ ஹுரைரா இப்ப நீங்க குடிங்கன்னாங்க. குடிச்சாங்க குடிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திரும்ப குடிங்க குடிங்க குடிங்கன்றாங்க. கடைசியாக சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல குடிக்கல, இந்த வயித்துல இடம் இல்லை, அந்த அளவு நான் பால் குடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸாத், அற்புதம். ஒரு டம்ளர் பால் கோப்பையால எல்லா சஹாபாக்களுக்கும் வயிறு நிறையிறதுக்கு குடிக்கின்ற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலில் துஆ செய்தார்கள். அதனால பரக்கத்து வந்துச்சு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிச்சாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பசிக்கு வளமையாக இந்த ஏற்படுகிற பசிக்கு ஏதாவது செய்யணுமே என்று யோசிச்சு சொன்னாங்க. ஒரு சின்ன ஒரு பை மாதிரி ஒன்று, ஒரு சின்ன பேக் மாதிரி ஒன்று எடுத்து அவங்களோட அந்த இடுப்புல சொருகி கொண்டாங்க. சொருகி தந்தாங்க, அபூ ஹுரைரா, நான் இதுக்குள்ள கொஞ்சம் ஈச்ச பழத்தை போடுறேன், நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் பசி வருகுதோ அப்பெல்லாம் கையை உள்ளுக்கு போடணும், எடுத்து சாப்பிடணும். கையை உள்ளுக்கு போடணும், எடுத்து சாப்பிடணும். ஆனா அதுக்குள்ள எவ்வளவு ஈச்சப்பழம் இருக்குதெல்லாம் பார்க்கக்கூடாது. சும்மா எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டிய மட்டும்தான். கையை போடுறீங்க, எடுத்து சாப்பிடுறீங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. சொன்னதற்கு பின்னால அந்த பையக்குள்ள இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாலு வருஷம் வாழ்ந்தாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் நாயகத்தோட காலத்துல எத்தனை வருஷம்? ரெண்டரை வருஷம் அந்த காலம் வாழ்ந்தாங்க. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நாலு வருஷம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்தாங்க. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இத்தனை வருஷ காலமும் அந்த ஒரே ஒரு பையக்குள்ள இருந்து ஈச்சப்பழத்தை எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. பசிக்கு எப்ப பசி வந்தாலும் அவங்க ஈச்சப்பழத்தை எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில அந்த ஈச்சப்பழ பையக்குள்ள பரக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். எனவேதான் சையதுனா அபூ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட அங்கே பன்னெண்டு, பதினாறு, இருபது, ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஒரே பையிலிருந்து ஈச்சப்பழத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அந்த பைக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்து எந்த அளவு இருந்திருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு வாழ்நாளில் ஏற்பட்ட முசீபத்து மூணு என்று சொன்னாங்க. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை விட்டும் பிரிந்தது, அவர்களுடைய வஃபாத் என்னுடைய வாழ்நாளில் ஏற்பட்ட ஒரு முசீபத். இரண்டாவதாக சொன்னார்கள், சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட விதம், அதை பார்த்து நான் கவலைப்பட்டனே, அது என் வாழ்நாளில் ஏற்பட்ட இன்னொரு முசீபத் அண்டாங்க. மூணாவதாக சொன்னாங்க, அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரத்தில் ஏன் இந்த ஈச்சப்பழ பையும் இல்லாமல் போச்சு, அது காணாம போச்சு, அந்த கலபலையில காணாம போச்சு. அப்படி இருக்கின்ற பொழுது அது இல்லாம போனது மேண்ட வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு முசீபத்து என்றாங்க. இரண்டு அவ்வளவு காலம் அதில் சாப்பிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்படி அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை செஞ்சாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொன்னால், வயிற்றுக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில அறிவுக்கான ஒரு பாபையும் கதவையும் திறந்து கொடுக்கணும் இல்லையா? அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் நிறைய உங்களோடு இருக்கிறேன், நிறைய ஹதீஸுகள் நீங்க சொல்றீங்க, இது எல்லாமே என் மனசுல பதிஞ்சு நிக்கணுமே யா ரசூலல்லாஹ், அதுக்கு ஏதாவது செய்யுங்களேன்னு கேட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா, அந்த உங்களுக்கு கிட்ட இருக்கிற அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு புடவை உண்டு, அந்த புடவையை விரிங்கன்னு சொன்னாங்க. அவங்க இப்படி விரிச்சு கொண்டாங்க, அதை இப்படியே கையில வச்சுக்கோங்கன்னாங்க. இப்படி வச்சுக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தன்னிடத்துல இருந்து ஏதோ ஒன்று எடுத்து போடுற மாதிரி கையால இப்படி இப்படி எடுத்து போட்டாங்க. சும்மா போட்டாங்க, ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை, சும்மா எடுத்து போட்டாங்க. அது என்னதான் போடுறீங்கன்னு கேட்கிற அளவுக்கு கூட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசிக்கல, சிந்திக்கல. என்னத்தை யா ரசூலல்லாஹ் போடுறீங்க, ஒன்றுமே இல்லையே அப்படியெல்லாம் கேட்கல. அவங்க போட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா அப்படியே அணைச்சுக்கோங்கன்றாங்க. அப்படியே எடுத்து அணைச்சு கொண்டாங்க. இப்படி என்று சொல்லி ஒன்றுமில்லை, இப்படி புடவைக்குள்ள சும்மா போட்டாங்க, இப்படி போடுற மாதிரி காட்டினாங்க, அவங்க எடுத்து இப்படியே அணைச்சிக்கிட்டாங்க. அன்றைக்கு அணைச்சு கொண்டவங்க தான் அன்றையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதையெல்லாம் சொல்றாங்களோ அத்தனையுமே அவங்களோட ஹார்ட்ல அப்படியே பதிவாகி போச்சு. அது வந்து அவங்களோட ஹார்ட்ல அப்படியே நின்றுச்சு. அதனால தான் ஹதீஸ் துறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குறைஞ்ச காலம் வாழ்ந்தவங்க உலகத்திலேயே அதிகமான ஹதீசுக்களை அறிவித்த ராவி யாருன்னு கேட்டால் ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவங்க தான். கிட்டத்தட்ட ஐயாயிரத்து எழுநூத்து கணக்கான ஹதீசுக்களை அவங்க மட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது பதிவு செய்யப்பட்டது. அவங்க தான் நிறைய ஹதீசுக்களை அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுன்னு சொன்னா சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அபூ ஹுரைரா நீங்க இந்த அளவு ஹதீசுகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொன்னேன். எந்த அளவுண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையில எத்தனை பழுத்த முடி இருக்குதுன்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. பதினெட்டு பழுத்த முடி இருந்துச்சு என்று அவங்க தான் அறிவிக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய ஹதீசுக்கள் பாருங்க, இப்ப ஒவ்வொரு ஜும்மாவிலேயும் அவங்கள ஞாபகப்படுத்தப்படுதா இல்லையா? நீங்க எல்லாம் ஜும்மாவுக்கு வந்து உட்கார்ந்ததோட முஅத்தின் அவர்கள் எழுந்து சொல்லுவாங்க, யாராவது ஜும்மாவுடைய தினத்துல இன்னொரு சகோதரனை பார்த்து வாய் மூடு பேசாதே என்று சொன்னாலும் உங்களுடைய ஜும்மாவுடைய பலனை இழந்து விடுவீர்கள். இதா குல்தலி சாஹிபுக்கு யௌமுல் ஜும்ஆ அன்சித் வல் இமாம் யஹ்துப் ஃபகத் லகவ் ரஹ்மக்குமுல்லாஹ் என்கின்ற ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை யார் அறிவிச்சா? அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன் என்றுதான் சொல்லுவாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் இந்த ஹதீஸையும் அறிவித்தாங்க. இப்படி இந்த ஒவ்வொரு ஹதீஸுக்கு பின்னாலும் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டே ஆகும். எல்லா மக்களுக்கும் அவர்களுடைய பெயர் கேள்விப்பட்டே ஆகும். அவங்க அதிகமாக பூனை வளர்த்த காரணத்தினால், பூனையின் மீது ரொம்ப பிரியம் வைத்த காரணத்தினால அவங்களோட உண்மையான பெயர் அப்துல் ரஹ்மான் என்பதே மறைந்து அபூ ஹுரைரா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செல்ல பெயராக அவங்களுக்கு வச்சாங்க. செல்ல பெயராக பூனைகளோட இருக்கிறதுனால பூனைகளின் தந்தை அப்படின்னு அழைச்சாங்க. அன்றிலிருந்து அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாயிலிருந்து வந்தது இல்லையா, அதனால மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அதையே பெயராக கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி கூப்பிடுறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப விரும்பினாங்க, ஆசைப்பட்டாங்க. அதனால அபூ ஹுரைரா பூனைகளின் தந்தை என்ற வார்த்தையில் அழைக்கப்பட்டாங்க. எனவே அப்படிப்பட்ட ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு முக்கியமான தோழர். அந்த தோழர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னார்கள். அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானிலே மிதக்கும் நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களை யாரை நீங்கள் பின்பற்றினாலும் ஒரு நாளும் வழி தவற மாட்டீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட அந்த சஹாபி ஸெய்யிதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த துல்காதா மாதத்திலே தான் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. அது போன்ற சஹாபிகளுடைய அந்த பரக்கத்தை பெற்றதை போல எங்களுக்கும் இறைவன் அந்த பரக்கத்துக்களை, அறிவுகளை, ஞானங்களை தந்தருள்வானாக. எல்லா ஹதீசுக்களையும் பின்பற்றக்கூடிய நல் மக்களாக எங்களை கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.